அதிமுக நிற்காததுனால, தேமுதிக நிற்காததுனால நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் அவங்க பேச்சுகள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாட்டும் தேமுதிகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அவங்க பேசுறதுன்னு சொன்னா 35% அதிமுக வாக்குல ஒரு பகுதி நாம் தமிழருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி போன நிலைமையில அதிமுக ஓட்டர்ஸை விக்கிரவாண்டியில தன்வசம் எடுக்கிறதுக்கு சீமான் சில வியூகங்களை வகுக்கலான்னு மோடி பொறுத்தவரையில கூட சீமானை வாட்ச் பண்றாரு. சீமானுக்கு 8%ங்கிறது அசாத்தியமான ஒரு இதுங்கிறது பிஎம்ஓவும் பாக்குறாங்க, பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் பாக்குறாங்க, எல்லாருமே சீமானை அதை வாட்ச் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, சுப்பிரமணிய ஆண்டல் பாதியா போயிட்டு, சந்திரசேகர் ராவ் பாதியா போயிட்டாரு, விஜய் அவரை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண சம்மதிக்கலாம். கடைசியில நான் ஒரு மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. எடப்பாடி அவர் கூட்டணியை எதிர்பார்ப்பாரு. ஏன்னா எடப்பாடி அண்ணாமலைட்ட சரண்டர் ஆகிறதுக்கு சீமான் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாரா, தன்னை ஏத்துக்க மாட்டாராங்கிற எதிர்பார்ப்பு எடப்பாடிக்கு வரலாம். அதே வேளையில 2029 சென்றிக்காட்டு நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்றது தங்களுக்கு லாபம்னு மோடி நினைக்கலாம்.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கள நிலவரம் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 பேர் கட்சி சார்பாக அங்க நிக்கிறாங்க. அதுல 3 முக்கிய கட்சிகளா திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் இருக்காங்க. கள நிலவரம் எப்படி சார் இருக்காங்க?
கள நிலவரம்ங்கிறது அதிமுக நிற்காததுனால, தேமுதிக நிற்காததுனால நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சான்ஸை பயன்படுத்தி ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு முயற்சி அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க எந்த அணியிலையும் இல்லை, தனியாக தான் நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸுக்கு அச்சப்பட்டு பெண்ணகரத்தில் ஜெயலலிதா அம்மையாரையே டெபாசிட் இழக்க செய்தது மாதிரி டாக்டர் ராமதாஸ் வந்து தன்னோட வில் பவர்லையும் வன்னியர்கள் மத்தியில் வன்னியருக்கு உறுதியான தலைவர், அவர் வன்னியருக்கு மிக உறுதியான தலைவர். அந்த இதுல அவர் மூணாவது இடத்துக்கு தன்னை தள்ளிடுவாரோங்கிற அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு விலகிட்டாரு. ஸோ விலகுன நிலைமையில இவங்க வந்து பாமக அலையன்ஸுக்கு இழுக்கிறதுக்கு தான் அது பண்றாங்கன்னு அந்த ஓட்டு பாமகவுக்கு போகும்னு ஒரு தரப்பு கருத்துருவாக்கம் பண்றாங்க. பட் என்னை பொறுத்தவரை பாமக வந்து எடப்பாடி கூட அலையன்ஸுக்கு போக மாட்டாங்க, அவங்க என்டிஏல தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணிங்கிறதையும் அன்புமணி சொல்லிட்டாரு. அதற்குன்னு ஒரு ஆதரவு இருக்குங்கிறதையும் அவங்க உணர்ந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் அவங்க பேச்சுகள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாட்டும் அதிமுகவை சேர்ந்தவங்க அந்த கருப்பு சிவப்பு அந்த கரை வேட்டியோட வர்றதும் தேமுதிகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அவங்க பேசுறதுன்னு சொன்னா அந்த 35% அதிமுக வாக்குல ஒரு பகுதி தங்களுக்கு கிடைக்கணுங்கிற எண்ண ஓட்டம் நாம் தமிழருக்கு உருவானது மாதிரி தெரியுது.
சார், இதுல சீமான் அவர்களே வந்து மேடையில, பொதுக்கூட்ட மேடையில பேசும்போதே அதிமுக தேமுதிக தொண்டர்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி பகிரங்கமா ஆதரவும் கேட்டிருக்கிறாரு. ஆனா நான் உங்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காம கடந்த காலம் நான் உங்களுக்கு உழைச்சிருக்கேன். விஜய் பிரபாகரன் அவர்களையும் பாராட்டி சொல்லியிருக்காரு. அவர் தோத்தது மன வருத்தம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பா அங்க தேமுதிகவுக்கு ஒரு பெரிய பலம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதிமுக வாக்குல 6% தேமுதிகவோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அது விஜயகாந்துக்கு சிம்பதி அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஹெல்ப் பண்ணியிருக்குது. அதிமுகவின் பலம் 17% தான் என்னை பொறுத்த அளவுல. 20% எடுத்தாலும் 17% தான் அதிமுகவின் பலம். இதற்கு மேல யாரும் எடப்பாடியை மதிச்சு பேரம் பேச மாட்டாங்க. அது 26 எலெக்ஷன் அந்த தேர்தல் தேதி அறிவிச்ச முறை அதெல்லாம் தெரிய வரும். ஸோ தேமுதிகவுக்கு விக்கிரவாண்டியில செல்வாக்கான ஒரு ஏரியா. அதாவது ஒரு கட்டத்துல தேமுதிக கீழே போயிட்டு ஆனாலும் அவங்க விஜயகாந்துக்கு அந்த டெத்து கொடுத்த சிம்பதி வந்து அதிமுகவுக்கு வந்து பெரிய ஒரு பலனை கொடுத்துருக்குது. விக்கிரவாண்டியிலையும் விஜயகாந்துக்கு சிம்பதி ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதனால சீமான் வந்து விஜயகாந்தை குளோரிஃபை பண்றாரு. விஜயகாந்த் கலைஞரும் புரட்சி தலைவரும் இருக்கும் போதே வந்த ஒரு போல்டானவருங்கிறதெல்லாம் சீமான் தன்னோட பேச்சில விஜயகாந்தை புகழ்ந்து இது பண்றாரு. அந்த விஜயகாந்துக்கு சிம்பதி விஜய் பிரபாகரனுக்கு இருக்குது. ஸோ விஜய் பிரபாகரனுக்கு அந்த தோல்வியில வந்து சீமான் தனக்கு ஒரு ஆதரவு வளையம் பெறுகிற மாதிரி ஆர்டிகுலேட் பண்றது ஒரு ஆதரவை கொடுக்கணும்னு சீமான் நினைக்கிற மாதிரி நான் கருதுறேன். அதே மாதிரி அதிமுகவோட இந்த சட்டசபை அப்பாவு வெளியேற்றின போராட்டத்துக்கும் சீமான் வந்து ஒரு ஆதரவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்கு தன்னோட ரெப்ரசன்டேட்டிவை அனுப்பி வைப்பதற்கான சூழலும் இருக்குது. அதனால அது கூட்டணின்னு வராது. ஏன்னா ஈர்ப்பு சக்தியற்ற அல்லாத எடப்பாடி பழனிசாமி தலைமையில சீமான் தனித்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு தனித்து போன சீமான் வந்து அது பண்ணுனா அது ஒர்க் அவுட்டும் ஆகாது. ஏன்னா சீமானுக்கு ஓட்டர்ஸுங்கிறது விஜயகாந்த் மாதிரியோ கமலஹாசன் மாதிரியோ மற்ற ராமதாஸ் மாதிரியோ செல்வாக்கான தலைவர் கிடையாது. தனிச்சு போட்டிங்கிற ஒரு இதுக்குள்ளதான் சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் வருது. பட் அவர் இன்னைக்குள்ள சூழ்நிலையில ராமதாஸ தன்னை பெண்ணகரத்துல ரெட்டேலை ராமதாஸ் காலி பண்ண மாதிரி இங்க மூணாவது தள்ளிடுவாருங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி போன நிலைமையில அதிமுக ஓட்டர்ஸை விக்கிரவாண்டியில தன்வசம் எடுக்கிறதுக்கு சீமான் சில வியூகங்களை வகுக்கலான்னு நான் கருதுறேன்.
சார், இப்போ சீமான் அவர்கள் பேசின வார்த்தையில ஒண்ணு, பொது எதிரி திமுக வீழ்த்துவதற்கு. அப்ப இது வந்து மோஸ்ட்லி கூட்டணி வைக்கிறாங்க அப்படிதானே பேசுவாங்க.
அப்படின்னா பொது எதிரியை நான் இன்னைக்கு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். ஸ்டாலின் பொசிஷன் 2052, 57, 62 காமராஜ் உயரத்துல இருக்காரு. கருத்து குருடர்களை தவிர வேற எல்லாத்துக்கும் இது தெரியும். கருத்து குருடர்களை தவிர ஸ்டாலினுக்கு உயரம் மற்ற எல்லாத்துக்கும் தெரியும்.
ஸ்டாலினை வீழ்த்த சேர்ந்து நிப்போம் வாங்கன்னு சீமான் கூப்பிடுறாரு.
அதுல தான் வர்றேன். ஸ்டாலினுக்கு உயரம் 67, காமராஜ் இருக்க உயர 57 62 காமராஜருக்கு உயரத்துல இருக்குது. 67 காமராஜரை மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் 1 to 1 கொண்டு வந்து தோற்கடிச்ச மாதிரி தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். இன்னைக்கு 47% மு க ஸ்டாலினுக்கு விழுந்திருக்குன்னா அவரை மையமா வச்சு விழுந்த வாக்குகள், ஸ்டாலினை மையமா வச்சு விழுந்த வாக்குகள். நீங்க 2019 ராகுல் காந்தியை மையமா வச்சு விழுந்த வாக்குகள், 2004 சோனியா காந்தி அம்மையாரை மையமா வச்சு விழுந்த வாக்குகள், 80ல இந்திரா காந்தி அம்மையாரை மையமா வச்சு விழுந்த வாக்குகள். ஆனா இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினை மையமா வச்சு விழுந்த வாக்குகள் தான் இந்த 47, 41, 46.9, 47% வாக்குகளும். இதுல அவங்க வாக்கு கேட்கும் போதே இந்தியாவை, தமிழ்நாட்டை காப்போம், இந்தியாவை காப்போங்கிற மாதிரி தான் அவங்க கேட்டாங்க. அதுவும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஒவ்வொரு பார்லிமெண்ட் இதையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஸ்டாலின் சென்ட்ரிக்கா தான் இந்த வாக்குகள் விழுந்திருக்கு. குறிப்பா 10.5% எடப்பாடி பழனிசாமி இடஒதுக்கீடு கொடுத்ததுனால வன்னியர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து அதிமுக வாக்களிச்சிருக்காங்க. சேலத்துல 38% வாக்கெடுத்த அதிமுக திருநெல்வேலியில ரெட்டையில 8% தான் எடுத்திருக்குது. அப்போ சேலத்துக்கும் திருநெல்வேலிக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்குது. தர்மபுரியில 23% வாக்கெடுத்த தாக்கு பிடிச்ச போலரைசேஷன் ஏரியா தான் அதிமுக. கன்னியாகுமரியில நாம் தமிழருக்கு கீழே 4% தான் வாக்கெடுத்திருக்குது. விளவங்கோட்டில் நாம் தமிழருக்கு கீழே 4% தான் அவங்க வாக்கெடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள பாத்தீங்கன்னா முழுக்க ஸ்டாலினை மையமா வச்சு நடந்த ஒரு தேர்தலாக தான் இதை பார்க்க முடியும். விளவங்கோட்டில் விஜய் வசந்த விட தாரகை கத்பர்ட் சட்டமன்றத்துக்கு நின்னவங்க அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ என்னதான் நீங்க ஸ்டாலினை பொது எதிரின்னு சொன்னாலும் 18% NDA, 8% நாம் தமிழர், 20% அதிமுக, 3% தேமுதிக, எல்லாரும் இணைஞ்சுதான் இதை தோக்கடிக்க முடியுமே தவிர 1 to 1 இல்லாம ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. இதுதான் முழுக்க என்னோட கருத்து. நான் அது இன்னைக்கு சொல்லல, ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ் பொலிட்டிக்ஸுங்கிறத கரெக்டான பொலிட்டிக்ஸை நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்க என்னதான் பொது எதிரின்னு ஸ்டாலினை வச்சாலும் 18% NDA, 8% நாம் தமிழர், 20% அதிமுக, 3% தேமுதிக, இவங்க எல்லாரும் சேர்ந்து 1 to 1 கொண்டு வந்தாதான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.
சார், இப்போ சீமான் முன் வச்ச இதே கருத்தை 2026 முன் வச்சு கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. இப்போ ஒரு ஆதரவு வெளிப்படையா கேட்டதுனால அப்ப இனிமே அதுக்கான முடிவுகள் சீமான் எடுப்பாருன்ற ஒரு பார்வை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு முடிவை சீமான் தான் எடுக்கணும். என் கருத்து ஆணித்தரமா நான் சொல்லிடுறேன். சீமான் 1.1ல இருந்து 3.8க்கு வந்து 6.8க்கு வந்து 8.2க்கு வந்திருக்கிறாரு. மக்களவை தேர்தலில் தன்னோட பலத்தை 2 மடங்கு ஆக்குனது சீமான் மட்டும்தான். இந்தியாவிலே சிரோமணி அகாலிதள்
மாநில கட்சிகள் யாருமே பெருசா மேல
அதை செயல்படுத்த முடியல. ஏன்னா இந்தியா கூட்டணி என்டிஏன்னு போயிட்டு அப்ப இந்த சூழ்நிலையில சீமான் வந்து சட்டமன்றத்தில் தனிச்சு நின்னா அவர் வந்து சட்டமன்ற வாக்கை 2-2.5 மடங்கு உயர்த்துவாருன்னு சொன்னா 6.8ங்கிறத அவர் வந்து ஒரு 15-16% தாராளமா கொண்டு போக முடியும். சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தனிச்சு நின்னா 20 தாக்குப்பிடிப்பாராங்கிறதும் கேள்விக்குறி. ஸோ இந்த சூழல்ல சீமான் முடிவு வந்து தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகுதான் அது இருக்கும். இப்போ அவரு டெக்னிக்கலா பல நகர்வுகளை செய்வாங்க அரசியல் களத்துக்குள்ள, அது அரசியல்ல வந்து இயல்பான ஒன்றுதான். ஆனா எப்படி கூட்டணி அமையுது, என்ன அமையுதுங்கிறதெல்லாம் 26ல தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகுதான் தெரியும். மோடி பொறுத்தவரையில கூட சீமானை வாட்ச் பண்றாரு. சீமானுக்கு 8%ங்கிறது அசாத்தியமான ஒரு இதுங்கிறது பிஎம்ஓவும் பாக்குறாங்க, பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் பாக்குறாங்க, எல்லாருமே சீமானை அதை வாட்ச் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, சுரோன்மணி ஆள்டல் பாதியா போயிட்டு, சந்திரசேகர் ராவ் பாதியா போயிட்டாரு, மாயாவதி பாதியா போயிட்டாங்க, லோக்கல் கட்சிகளை காணவில்லைன்னு அவங்க பார்க்கும்போது இந்தியா அலையன்ஸ் அல்லது என்டிஏ ரெண்டுக்குள்ள இல்லாதவங்க எல்லாம் பலகீனப்பட்டிருக்க போது இவருக்கு 8% வாக்கு ரொம்ப வெயிட் ஆனது. அது 2029ல மோடி தமிழ்நாட்டுக்குள்ள சீட்டை ஜெயிக்கிறதுக்கு பலனளிக்கக்கூடியதுங்கிற அந்த எண்ண ஓட்டம் மோடி சப்போர்ட்டர்ஸ் இருக்கு, மோடி கிட்ட இருக்குது, பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கிட்டையும் அது இருக்குது. ஸோ சீமானுக்கு அப்படி ஒரு பெரிய முக்கியத்துவமும் இருக்கத்தான் செய்யுது. சீமான் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது பல ஆப்ஷன்ஸ் அவருக்கு வரும். அந்த ஆப்ஷன் வந்து விஜயே அவரை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண சம்மதிக்கலாம் கடைசியில. ஏன்னா அவர் மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. எடப்பாடி அவர் கூட்டணியை எதிர்பார்ப்பாரு. ஏன்னா எடப்பாடி அண்ணாமலைகிட்ட சரண்டர் ஆகிறதுக்கு எடப்பாடிக்கு சிரமமா இருக்கு. அதனால சீமான் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாரா, தன்னை ஏத்துக்க மாட்டாராங்கிற எதிர்பார்ப்பு எடப்பாடிக்கு வரலாம். அதே வேளையில 2029 சென்றிக்காட்டு நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்றது தங்களுக்கு லாபம்னு மோடி நினைக்கலாம். சீமான் தனிச்சே போகலாம், விஜய் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி போகலாம். இதெல்லாம் எந்த மாதிரி பண்றாருங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிமுக ஆர்ப்பாட்டத்துக்கு நண்பர் அட்வொகேட் ராவணன் அனுப்பி வைக்கிறாருங்கிற தகவல்கள் வருது. அது ஒரு டாக்டிக்கல் மூவா தான் நான் அதை பார்க்கிறேன். இன்னைக்கு விக்கிரவாண்டி சென்றிக்காட்டும், ஆல் இந்தியா சென்றிக்காட்டும், தமிழ்நாடு சென்றிக்காட்டும் சீமானோட ஒரு டாக்டிக்கல் மூவா தான் அதை நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், இப்போ இதற்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு. ஸோ அதுல நாம் தமிழர் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணாங்க. கிட்டத்தட்ட 6 விழுக்காடு வாக்குகள் எடுத்திருந்தாங்க. ஆனா அதற்கு முன்னாடி சட்டசபை தேர்தலில் அங்க ஒரு 7 எடுத்திருந்தாங்க, 1 கீழே வந்திருந்தாங்க. ஆனா ஒரு இடைத்தேர்தலுக்கு அதுவே வந்து ஒரு நல்ல நம்பர்ன்றதையும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம். அப்போ அதே மாதிரி தான் இந்த முடிவுகள் இருக்குமா, இல்லை இதுல 8 தவிர மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது வந்து எப்படி போலரைசேஷன் அமைதுங்கிறது பார்க்கணும். சீமான் ரெண்டாவது இடத்துக்கு முயற்சி பண்றாரு. அதனாலதான் அதிமுக வாக்காளர்களை 35% அதிமுக வாக்காளர்களை தன்வசப்படுத்த பார்க்கிறாரு. அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு 7-8%, அது 35க்குள்ள இருக்கக்கூடிய 36க்குள்ள இருக்கக்கூடிய தேமுதிக வாக்காளர்களையும் தன்வசப்படுத்த பார்க்கிறாரு. இது அவருக்கு கொஞ்சம் 8% ஆவரேஜா எடுக்கக்கூடிய இடத்துல ஒரு 5% கீழே எடுத்த ஒரு களம்தான் என்றாலும் அவர் இந்த டாக்டிக்ஸை பண்றாரு. இது வந்து எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்க போகுதுங்கிறது தேர்தல் முடிவுல தான் தெரியும். பாமக பொறுத்தவரையில அவங்களும் வந்து ஜெயலலிதா அம்மையார் படத்தை போட்டிருக்காங்க. கும்பகோணத்துல கூட அவங்க தினகரனும் ஓபிஎஸும் இருக்கிறதுனால போட்டதான் தான் அதை சொல்றாங்க. ஸோ அவங்களும் அதிமுக வாக்க குறி வைக்கிறாங்க, இது பண்றாங்க.
குறி வைப்பாங்க.
இங்க கருத்தியாளர்கள் கருத்துருவாக்கிகள் வந்து அதை பிஜேபி கூட பாமக நிற்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க அதையும் என்டர்டெயின் பண்ணி தான் சொல்றாங்க. எனிவே இந்த இடத்துக்குள்ள 17% வாக்கெடுத்த பாமகல என்டிஏ அண்ணாமலை தான் அந்த கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாரு. அவங்களும் ஒரு 4.5% வாக்கெடுத்த நாம் தமிழரும் மோதுறாங்க. நாம் தமிழர் எப்படியாவது ரெண்டாவது இடம் வந்துடுறங்கிற அந்த இதுக்குள்ள வந்து அதிமுக கூட்டணி வாக்கள், அதிமுக தேமுதிக வாக்களை குறி வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு வருதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய டார்கெட் வச்சு அப்ப நாம் தமிழர் ஒர்க் பண்ற மாதிரி தெரியுதுல்ல சார் இதை பார்க்கும்போது?
கண்டிப்பா அவங்க ஸ்ட்ராட்டஜியில வந்து ஒரு சின்ன மாற்றத்தை உருவாக்கி ஒர்க் பண்ற மாதிரி தான் தெரியுது. அதோட ரிசல்ட்டு தேர்தல் முடிவுலாம் தெரியும். பட் நான் திமுக அணி 50% மேல போயிருவாங்கங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. ஈரோடு கிழக்குல நான் சொன்னது மாதிரி இப்பவும் திமுக அணி 50% மேல போயிருவாங்கிறத நான் ஆணித்தரமாட்டேன் நான் சொல்றேன்.
சார், இந்த தேர்தலை இப்போ அதிமுக புறக்கணிச்சதுல நீங்க சொல்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்கலாம். பாமக நம்மள முந்திட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளோட நிலைமை மோசமா போயிரும். ஆனா தேமுதிக புறக்கணித்ததுக்கான காரணம் என்ன?
தேமுதிக அதிமுகவை நம்பி நிற்கிறாங்க. அதிமுக அவங்களுக்கு 5 எம்பி சீட்டு கொடுத்தாங்க. பட் 10 எம்பி சீட்டுக்கு தகுதியான வாக்குகளை தேமுதிக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தூத்துக்குடி தொகுதி எடுத்துட்டீங்கன்னா திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி 3 நாடார் டாமினேட்டட் ஏரியா. இங்க விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த பகுதியில வந்து 20% 20-21% விளாத்திக்குளத்துல அதிமுக ரெட்டால எடுத்திருக்கு. திருச்செந்தூர்ல 12 தான் எடுத்திருக்காங்க. ஸோ விளாத்திக்குளத்துல இந்த 9% வாக்கு அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணது தேமுதிக தான்.
தேமுதிக.
பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம் தான், விஜயகாந்துக்கு சிம்பதி தான். ஸோ அவங்க இந்த அளவு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு ராஜ்யசபாவை எதிர்பார்க்கிறாங்க. 2025 ராஜ்யசபாவை எதிர்பார்க்கிறாங்க. ராஜ்யசபாவுக்காக அவங்க களத்துக்குள்ள அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. மேலும் இதுல வந்து அவங்களுக்கு தனிச்சு போட்டிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய கெயினும் வரப்போறதில்லை. ஸோ அவங்க ஈரோடு கிழக்குல தனிச்சு போட்டிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அதிமுகவின் முடிவை எடுத்திருக்கிறாங்க.
சார், இப்போ அதிமுக திமுக தலைமை வந்து தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. இப்ப கீழே இருக்கிற தொண்டர்களும் புறக்கணிச்சு வாக்களிக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லையா? அவங்க கண்டிப்பா இருக்க வாக்களிச்சு தான் ஆகணும்.
தொண்டர்கள் மூணா போவாங்க. மேஜர் செக்ஷன் அண்ணா திமுகவுக்கு போகும். அடுத்து கண்டிப்பா திமுகவுக்கு போகும்.
திமுக போகுமா சார்? அதிமுக
இதுவும் விவரம் இல்லாம நிறைய பேர் தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்காங்க. எங்க 45% ஜெயலலிதா அம்மையார் ஓட்டு எடுத்தாங்க. அந்த 45% எடுத்த இடத்துல 2014 10 வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி கிட்ட 20% தான் இருக்குது. கணக்கு சரிதானா? வாழைப்பழ காமெடி மாதிரி அரசியல் விமர்சகர்கள் காமெடி பண்ணிட்டு இருக்க கூடாது, செய்தி தொடர்பாளர்கள் காமெடி பண்ணிட்டு இருக்க கூடாது. ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்கன்னா இன்னொன்னு தான் இதுன்னு பேசிட்டு இருக்க கூடாது. இந்த காமெடி மேட்டர்லாம் யாரும் பண்ணக்கூடாது. சும்மா கண்ணை மூடிக்கிட்டு குருட்டுத்தனமாலாம் பேசிட்டு தெரியக்கூடாது. ஜெயலலிதா அம்மையார் 2014 மோடியா லேடியான்னு கேட்டு 45% வாக்கு ரெட்டையில எடுத்தாங்களா இல்லையா? எடுத்தாங்க. 10 வருஷத்துல இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இருக்குது 20% தான். இந்த